இந்த அஞ்சலியோட உண்மையான பிளான் தெரியாம தான் இப்போ எல்லாருமே அவங்கவங்க பாட்டுக்கு இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம நம்ம கார்த்திக்க வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு விரட்டுறது தான் இந்த அஞ்சலியோட உண்மையான பிளான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் கூட சந்தோஷமா இருந்திருந்தா அந்த சொத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அனுபவிச்சுட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே அஞ்சலி அந்த ஒரு வேலையை செஞ்சாளா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு தேவையானது இந்த சொத்து மட்டும்தான். கார்த்திக்கோட அன்பு, பாசம் இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தேவையே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த ஒரு விஷயத்த உண்மையிலேயே அவங்க யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் இப்போ நம்ம இலக்கியா, கௌதம், ஜானகி இவங்க எல்லாருமே முழிக்க போறாங்க. அதாவது அஞ்சலியோட உண்மையான சுயரூபம் தெரிய வரப்போகுது. அதாவது இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா வசந்த் இருந்துட்டு அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தான். உண்மையிலேயே தன்னோட அக்காவோட வாழ்க்கையில என்ன நடந்துட்டு இருக்கு? தன்னோட மாமாவுக்கு என்னாச்சு? அவங்க எங்க இருக்காங்க? என்ன ஏது? அப்படின்றது எதுவுமே வந்து தெரியல. அதாவது இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வசந்த் இருந்துட்டு நேரா நம்ம இலக்கியாவை பார்க்கணும் அப்படின்றதுக்காக அதாவது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி பார்க்கறான். ஃபோன் வந்து இவங்க எடுக்கிறது இல்ல. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலையா மீட்டிங்ல வந்து இருக்காங்க. ஏன்னா இங்க இந்த மில் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அந்த ஒரு நேரத்துல அக்காவை நேர்லயே போய் பார்த்துட்டு வந்துடலாம், நேர்லயே போய் பேசிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா நேரா வீட்டுக்கு கிளம்பி போறான். அங்க வந்து பார்த்தா நம்ம கார்த்திக், பைரவி, அஞ்சலி இவங்க மட்டும் தான் இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது அஞ்சலி இருந்துட்டு சொல்லக்கூடிய விஷயம் உண்மையிலேயே வசந்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக அமைச்சிருது. உங்க அக்கா மாமா எல்லாரையுமே ஏற்கனவே விரட்டிட்டோம். உங்க மாமா பேர்ல இப்ப எந்த ஒரு சொத்துமே கிடையாது. இந்த சொத்து எல்லாத்துக்குமே வாரிசு என் புருஷன் மட்டும்தான், கார்த்திக் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம இலக்கியா அதாவது தன்னோட அக்கா எங்க போயிருக்காங்க, என்ன ஏது அப்படின்ற விஷயம் தெரியாம நம்ம வசந்த் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில இருக்கான் இந்த அஞ்சலி சொன்னது எல்லாத்தையுமே கேட்டு. இப்போ அக்கா மாமாலாம் எங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே, அத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததா இந்த அஞ்சலி வந்துட்டு வேக வேகமா கிளம்பி போறான். அதாவது இந்த எஸ்எஸ்கேவோட போன் பேசிட்டு இந்த மாதிரி நான் உடனடியா வரேன், ஒரு கொஞ்சம் விஷயம்லாம் பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயணியும் மீட் பண்றதுக்காக ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தான் வந்து போய் அதாவது வசந்தும் பின்னாடியே பின்தொடர்ந்து போறான். அஞ்சலி எங்க தான் போறான்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் இந்த அஞ்சலி வந்துட்டு அங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கா. அதாவது கரெக்டா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கிட்ட நீங்க எப்போ வருவீங்க? சீக்கிரமா அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வாங்க. அந்த டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் கார்த்திக் கிட்ட சைன் வாங்கி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் அந்த சொத்து எல்லாமே என்னோட பேருக்கு மாறிடும்ல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்ப சொல்லிட்டு இருக்கா. அந்த ஒரு டைம்ல அஞ்சலி எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா? கொஞ்ச நேரம் இரு, நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க வந்து என்ட்ரி கொடுக்குறோம். எல்லா டாக்குமெண்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா போயிட்டு இருக்கு. இனிமே நீ எதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படாத அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வசந்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. அதுவும் இல்லாம இந்த அதாவது அஞ்சலி சொல்லக்கூடிய விஷயம், பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிறது மிகப்பெரிய ஆபத்தா இருக்கு. அதே மாதிரி கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கொன்னாதான் இந்த சொத்து எல்லாத்தையுமே நான் அடைய முடியும் அப்படின்னா, அந்த ஒரு விஷயத்துக்கும் நான் தயாரா இருக்கேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்கா. இந்த ஒரு விஷயத்த கேட்ட உடனே வசந்த் வந்துட்டு, "ஏ அஞ்சலி, நீ இந்த சொத்த வச்சுக்கிட்டு கார்த்திக் மாமா கூட சந்தோஷமா வாழுவ அப்படின்றதுனால தான் என் அக்கா, மாமா எல்லாருமே அமைதியா விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனா இந்த மாரி ஒரு மோட்டிவோட இருக்க அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா உன்ன சும்மா விட மாட்டாங்க. கார்த்திக் மாமாவ காப்பாத்துறதுக்கு நாங்க எந்த எல்லைக்கும் போவோம்" அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அடுத்ததா இந்த அஞ்சலியோட சுயரூபத்த நம்ம இலக்கியா, கௌதம், ஜானகி இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காட்ட போறாங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.